முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் கொடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், தை மாதம் 2025 தை மாத சிறப்புகளை, விசேஷங்கள் பற்றி நம்ம விரத நாட்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மகத்துவங்களை கொண்டுள்ளன. தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் மகர ராசியில் பெயர்ச்சி ஆவதில் தொடங்கும் தை மாதம் முதல் நாள் சூரியன் வடக்கு நோக்கி செல்வதும் உத்தராயண காலத்தின் தொடக்கத்துக்கு குறிக்கும். தை மாதம் 2025 மிகவும் புண்ணியமான காலத்தின் தொடக்கம் என்று புராணங்கள் சொல்கின்றன. தை மாதம் 2025 பண்டிகைகள், விழாக்கள், விசேஷங்கள் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மகத்துவங்களை கொண்டு உள்ளன. சூரியன் மகர ராசியில் பெயர்ச்சி ஆவதில் தொடங்கும் தை மாதம் முதல் நாள் சூரியன் வடக்கு நோக்கி செல்வதும் உத்தராயண காலத்தின் ஆரம்பத்தையும் குறிக்கும். தை மாதம் 2025 மிகவும் புண்ணியமான காலத்தின் தொடக்கம் என்று புராணங்கள் சொல்கின்றன. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று அறுவடை திருநாளாக 4 நாட்களுக்கு பொங்கல் பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்படும். பொங்கலுக்கு முதல் நாள் போகியுடன் தொடங்கும் பண்டிகைகள் 2025. தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, தை கிருத்திகை, ரதசப்தமி போன்ற பல்வேறு விசேஷங்களும், பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தைவெள்ளி வழிபாடு என்று மாதம் முழுவதும் விசேஷங்கள் நீள்கின்றன. அடுத்தபடியாக போகி பண்டிகை 2025. பழைய கழிதல் புதியன புகுதல். போகி பண்டிகை தை மாதம் பிறப்பிற்கு முந்தைய நாளான ஜனவரி 3 திங்கட்கிழமை அன்று வருகிறது. அடுத்தது தைப்பொங்கல் 2025ஆம் தேதி. தை திருநாளின் முதல் நாளில் பொங்கல் விழா தைப்பொங்கல் ஜனவரி 14 செவ்வாய்க்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. வெள்ளி 2025 வழிபாடு. தை மாதம் வெள்ளிக்கிழமை விரதம் மற்றும் வழிபாட்டு தேதிகள். தை மாதம் முதல் வெள்ளி ஜனவரி 17, 2025. தை மாதம் இரண்டாவது வெள்ளி ஜனவரி 24. தை மாதம் மூன்றாவது வெள்ளி ஜனவரி 31. தை மாதம் நான்காவது வெள்ளி பிப்ரவரி 7. அடுத்தது தை அமாவாசை 2025. 12 மாதங்களில் வரும் அமாவாசை திதிகளில் மிகவும் மேன்மையானதாக கருதப்படும் 3 அமாவாசை திதிகளில் தை மாத அமாவாசை கருதப்படுகிறது. ஆண்டு முழுவதும் வரும் அமாவாசை திதிகளில் தர்ப்பணம் செய்யவில்லை என்றால் கூட தை மாத அமாவாசை அன்று செய்தால் போதும், அவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று கருதப்படுகிறது. 29 ஜனவரி அன்று தை அமாவாசை வருகிறது.
கிருத்திகை 2025. மாதம் ஒரு முறை கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் அதில் 3 முறை வரும் கிருத்திகை திருநாள் சிறப்பு வாய்ந்ததாகும். புத்தாண்டின் தொடக்கத்தில் தை மாதம் வரும் கிருத்திகை நாடு முழுவதும் தை கிருத்திகையாக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 2025 தை மாதம் 6 பிப்ரவரி அன்று கிருத்திகை அன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும். மாதம் 2025 ரத சப்தமி வழிபாடு. தை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சப்தமி ரத சப்தமி என்று கொண்டாடப்படுகிறது. இது சூரியனை வழிபடுவதற்கு நாளாகும். இந்த ஆண்டு ரத சப்தமி தை மாதம் பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று வருகிறது. தைப்பூசம் 2025. உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்கள் கொண்டாடும் விசேஷம் தை மாத பௌர்ணமி அன்று வரும் பூச நட்சத்திர திருநாள் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இது சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் உகந்த விசேஷமாகும். பிப்ரவரி 11 2025 செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பூசம் வருகிறது. அதாவது முருகனுக்குரிய நாட்கள் செவ்வாய்க்கிழமை அல்லவா, அன்றைக்கே தைப்பூசம் வருகிறது. எவ்வளோ சிறப்பு இந்த தை மாதம். கண்டிப்பாக இந்த விசேஷத்தில் விரதம் இருந்து முருகனின் அருளை நாம் பரிபூரணமாக பெற வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.